தொப்பையாறு நீர்த்தேக்கத்திலிருந்து உபரிநீர் வெளியேறுவதை சுற்றுலாத்துறை amateur Rajendran நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி மாவட்டம் கம்மம்பட்டி காட்டுவளவு பகுதியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் அடித்துச் செல்லப்பட்ட தரைப்பாலத்தை சீரமைக்கும் பணியை சுற்றுலாத்துறை amateur Rajendran அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பணிகளை போர்க்கால அடிப்படையில் விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நல்லம்பள்ளி வட்டம் அப்பனஅள்ளி கோம்பை கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கனமழையால் பாதிப்புக்குள்ளான வீடுகளை பார்வையிட்டு 200க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள், போர்வைகள் உள்ளிட்ட மழை நிவாரண உதவிப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை சுற்றுலாத்துறை அமைச்சர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கோடியூர் கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கனமழையால் பாதிப்புக்குள்ளான 350க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள், போர்வை உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை சுற்றுலாத்துறை அமைச்சர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் சார்பில் காய்ச்சல் தடுப்பு சிறப்பு மருத்துவக் குழுவினால் மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து லக்கியம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிப்புக்குள்ளான பொதுமக்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாமினை சுற்றுலாத்துறை amateur Rajendran பார்வையிட்டு 200க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள், போர்வை உள்ளிட்ட மழை நிவாரண உதவிப் பொருட்களை வழங்கினார். முன்னதாக தருமபுரி நகராட்சிக்குட்பட்ட TNSTC நகர் சாலை பகுதி, படமினேரி சாலை பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் JCB எந்திரம் மூலம் நீர் வெளியேற்றப்படுவதை மாவட்ட ஆட்சியர் திருமதி சாந்தி ஐஏஎஸ் அவர்கள் ஆகியோருடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வுகளின் போது வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி, முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனகம் சுப்பிரமணி மனோகரன், தருமபுரி நகரமன்ற தலைவர் லட்சுமி, நகர ஆணையர் சேகர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பத்திரமா வாங்கி. இது போறதுக்கே வழி இல்லைன்றீங்க. அதனால ட்ரைனேஜ் கேட்குறேன். 15th சிஎஃப்சியில் எடுக்கலாம்ல இதெல்லாம். 15th ஃபைனான்ஸ்ல இந்த வில்லேஜ் எடுத்துருங்க உடனே. பொதுப்பணித்துறை போட்ட பாலமா இது? மட்டும் மாத்திரம் 7:20க்கு பதிலாக 8:20. சாயங்காலம்.
மேடம், அதே போல் 9C வந்து ஆல்ரெடி கோடியூருக்கு வந்தது வந்து தேமத்து பேர் அப்படியே போயிடுது.
இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க. கொஞ்சம் வந்து எல்லாம் இது வரைக்கும் பார்க்காதவங்களாம் வந்து பார்த்துட்டு சொல்லுங்க.
5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, சர்க்கரை. மாண்புமிகு முதல்வரோட உத்தரவுப்படி எல்லாத்துக்கும் கொடுக்குறோமா, வாங்கிக்கிறோம்.